வணக்கம். வருகின்ற 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிரதோஷமாகும். ஆனால் நாம் இந்த நாளில் வெள்ளிக்கிழமை பற்றிய சிறப்புகளோ அல்லது பிரதோஷம் பற்றிய சிறப்புகளோ நாம் இந்த தொகுப்பில் பார்க்க போவதில்லை. நாம் இந்த தொகுப்பில் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களால் எவ்வளவு பணம் எடுத்து வைக்க முடியுமோ இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து வைத்தால் மேல் மேலும் உங்களிடம் செல்வம் சேரும். அதை பற்றி தான் இந்த தொகுப்பில் நாம் பார்க்க போகின்றோம். மனித வாழ்வில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் பரிகாரங்கள் உள்ளது. அதில் முக்கியமாக கடன் தொல்லை என்பது ஒரு மனிதருக்கு வரவே கூடாத பிரச்சனைதான். வந்த பிறகு வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியவில்லையே என்று வருத்தப்படுபவர்கள் நிறைய பேர் உள்ளார்கள். வெள்ளிக்கிழமை மாலை 4:01 முதல் 6:01 வரை மை திரு முகூர்த்த நேரமாகும். முதலில் கடன் உள்ளவர்கள் கடனின் ஒரு சிறிய தொகையை உங்களால் நேரில் சென்று அவர்களுக்கு கொடுக்க முடியும் என்றால் ஒரு சிறிய தொகையை நீங்கள் அவருக்கு கொடுத்தால் நீங்க கொடுக்க வேண்டிய கடன் தொகை எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் அது விரைவில் தீர்ந்துவிடும். அவர்களை நேரில் சந்தித்து உங்களால் கொடுக்க முடியவில்லை என்றாலும் உங்கள் வீட்டிலேயே அந்த பணத்தை நீங்கள் எடுத்து பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக சிலருக்கு ஏதேனும் ஒரு முக்கியமான பொருட்களை வாங்க வேண்டும் என்று நினைத்திருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைத்திருக்கலாம், அல்லது உங்களுடைய பேங்க் பேலன்ஸில் இவ்வளவு அமௌண்ட்டு, இவ்வளவு சேமிப்பு பணம் இருக்க வேண்டும் என்று நினைத்திருக்கலாம். இப்படிப்பட்டவர்களும் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சிறிய தொகை, அதாவது 1 ரூபாயை நீங்கள் எடுத்து வைத்தால் கூட உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்காக செல்வம் உங்களிடம் ஏதாவது ஒரு வகையில் உங்களிடம் சேர்ந்து கொண்டு இருக்கும். எனவே இந்த நேரத்தை தவற விடாமல் ஒரு சிறிய தொகையை எடுத்து வையுங்கள். நிச்சயமாக உங்களுடைய விருப்பங்களும் விரைவில் நிறைவேறும்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.